ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே பாருங்கள், மழை பெஞ்சு எல்லா செடியும் நல்லா தழைத்து வந்திருக்கு. பூவெல்லாம் நிறையா வந்திருக்கு, முட்டைலாம் நிறையா வச்சுருக்கு. கொஞ்ச நாளாக வெயிலில் நல்லா காஞ்சிருந்துச்சு. இப்போ மறுபடியும் எல்லாம் தழைத்து வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாருங்கள், இதில் இலையே இல்லை, பூ மட்டும் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல? இந்த பூ அழகாக இருக்குது. ரோஸ் இந்த கலரும் நல்லா இருக்குது. ஆனால் நம்மளுக்கு எப்பொழுதும் எல்லோ கலர் தான் பிடிக்கும். இங்கே பாருங்கள், மல்லிகைப்பூ செடியில் பாருங்கள், முட்டைலாம் எவ்வளோ வச்சுருக்கு. சீசனே இல்லை, ஆனால் ஒவ்வொரு இதுலேயும் அஞ்சு ஆறு ஏழுன்னு முட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. நல்லாயிருக்கு. எல்லாம் உரம் என்ன கொடுக்குறேன்னு பழைய வீடியோவில் இருக்குது, பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லோ ரோஸ் எல்லோ ரோஸ் ஏற்கனவே ரெண்டு மூணு வந்துருச்சு, எடுத்தாச்சு. எல்லாம் பெருசு பெருசாக வந்துச்சு. ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, ஃபோட்டோ போஸ்ட்டில் போட்டிருப்பேன், ஃபோட்டோ பார்த்துக்கோங்க. அப்புறம் மீன் தொட்டி ஒன்று செட் பண்ணோம், தம்பி தான் செட் பண்ணான். நல்லா இருக்குல்ல? இது எங்கள் வாட்டர் ப்யூரிஃபை ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சு, அதை எடுத்து மீன் தொட்டியாக செட் பண்ணிட்டான். எல்லாம் என்ன மீன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். என் பையன் தான் இதெல்லாம் செட் பண்ணியிருக்கான். ம் அழகாக இருக்குல்ல? Thank you.